Shree TV நேயர்களுக்கு வணக்கம். மெல்ல தெளிந்து சொல் நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நம்ம ஸ்ரீ டிவியுடைய செய்திகள் சிந்தனைகள் நிகழ்ச்சியிலேயே பேசியிருக்கிறோம், பற்றி எரியும் நேபாளம், அங்கே என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம். ஆனாலும் தனியாக ஒரு வீடியோ பேச வேண்டிய ஒரு சூழல். ஏன்னா இப்போது வரைக்கும் பல விஷயங்கள் அங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. நேபாளத்தில் இந்த போராட்டம் நடப்பதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா, ஜியோ பாலிட்டிக்ஸ், புவிசார் அரசியல் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்து பேசக்கூடியவர்கள் பல விஷயங்களை சொல்கிறாங்க. ஒன்று என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள் மத்தியில் இந்த ஆட்சியின் மீது ஒரு கோபம் இருந்தது. திடீர்னு அந்த அரசாங்கம் 25 சோஷியல் மீடியா ஆப்களை பேன் பண்ணிடுச்சு, அதனால் கொதித்தெழுந்தார்கள். இந்த அரசனுடைய ஊழல், வேலைவாய்ப்பு இன்மை அப்படின்னு மாணவர்கள் மத்தியில் ஒரு கோபம் இருந்தது, அதனால் ஒரு போராட்டம் வெடித்தது அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நாட்டுடைய வளர்ச்சி, வருமானம் இதெல்லாம் குறைஞ்சி போச்சு. இதை பயன்படுத்தி கொண்டு டீப் ஸ்டேட், அமெரிக்காவுடைய டீப் ஸ்டேட் அங்கே வந்து இறங்கி, குறிப்பாக இந்த ஆசியா பிராந்தியத்தில் இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்த வேண்டும் அப்படிங்கிற நோக்கில் இந்தியாவை சுற்றியுள்ள அண்டை நாடுகளை வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சியை தூக்கி எறியக்கூடிய வேலையை அவங்க செய்கிறாங்க. ஏற்கனவே இலங்கையில் நடந்ததை பார்க்குறோம், மிகப்பெரிய போராட்டம். பங்களாதேஷில், இப்பொழுது மியான்மரில் கூட ஆங்சாங் சுக்கி உள்ள பல ஆண்டுகளாக இருக்கிறாங்கன்னு பார்த்தோம். அங்கே ஒரு இராணுவ ஆட்சி தான் நடந்து கொண்டு இருக்கிறது. இப்பொழுது நேபாளத்திலும் ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இது டீப் ஸ்டேட்டுடைய வேலை அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதெல்லாம் இல்லாமல் வேறு ஏதாவது புது காரணம் இருக்கிறதா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இதெல்லாம் ஒரு காரணம், இதுவும் ஒரு காரணம், இது இல்லாமலும் பல விஷயங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் விஷயம். நமது அண்டை நாடான நேபாளம் அந்த இமாலயன் ரீஜனில் இருக்குது. இந்த நேபாளத்திற்கும் நமக்குமான தொடர்பு, கலாச்சார பாரம்பரிய தொடர்பு இருக்கிறது. இதிகாசம் அந்த விஷயத்திலேருந்தே தொடர்பு இருக்கிறதுன்னு பார்க்குறோம். ராமர் சீதை அந்த விஷயத்துலன்னு சொல்கிறாங்க. இந்த நேபாளம் என்ற நாடு உருவாவதற்கு காரணமே ராஜஸ்தானில் இருந்த ராஜபுத்திர வம்சாவளியை சார்ந்த பிருத்திவி நாராயண் ஷா அவர் தான் அந்த நேபாளத்தையே கட்டமைத்தார். இஸ்லாமியர்களுக்கு எதிராக வெற்றி பெற்றார், காலனி ஆதிக்கத்திற்கு எதிராக வெற்றி பெற்றார். அவர் தான் நேபாளத்தை உருவாக்கினார். அதன் பிறகு நேபாளம் ஒரு இந்து நாடாக தான் இருந்தது. கிங் பீரேந்திரா ஃபேமிலி உங்களுக்கு தெரியும். அவங்க வந்து அடிக்கடி தமிழகத்திற்கு, இந்தியாவிற்கு வருவாங்க, குறிப்பாக தமிழகத்திற்கு வருவாங்க, காஞ்சி மடத்துக்கு வருவாங்க, ராமேஸ்வரம் கோயிலுக்கு போவாங்க, இங்கே இருக்கக்கூடிய எல்லா கோயில்களுக்கும் போவாங்க.
இப்படி இந்து நாடாக இருந்த நேபாளம் இந்தியாவிற்குமான உறவு ரொம்ப சுமூகமாக இருந்தது. அப்படின்னா இந்த இந்து நாடு எப்பொழுது கம்யூனிச நாடாக மாறியது, அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்க்கறது தான் ஒரு ஆச்சரியமான விஷயம். என்ன அப்படின்னா, நேற்று ஒரு தொலைக்காட்சியில் பேசும் பொழுது ஜெனரல் GD Bakshi ஒரு புது காரணத்தை சொன்னார். அது நமக்கு ஆச்சரியமாக இருந்தது. என்னென்னா, இந்து நாடாக இருந்த நேபாளம் இந்தியாவுக்குமான உறவு நல்லா இருந்தது. அப்பொழுது பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தி தனது மனைவி சோனியா காந்தியோடு நேபாளத்திற்கு சென்றார். அங்கு பசுபதிநாத் கோயிலை சென்று தரிசிக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார். தாராளமாக தரிசிக்கலாமே, வாங்க கோயிலுக்கு அப்படின்னு ராஜீவ்காந்தியை சொல்லியிருக்காங்க. ஆனால் சோனியா காந்தியை கோயிலுக்குள்ளார அனுமதிக்க முடியாது. காரணமாக அவங்க வந்து ஒரு இத்தாலி கத்தோலிக்க கிறிஸ்துவர் அப்படிங்கிறதுனால வாய்ப்பு இல்லை அப்படின்ட்டுருக்காங்க. உடனே ராஜீவ்காந்திக்கு கோபம் வந்துருச்சு. கிங் அந்த அரச வம்சத்தில் அவங்கள்ட்ட கேட்டு, இது என்ன இதாக இருக்குது, நீங்கள் எனது மனைவியையும் அனுமதிக்க வேண்டுங்கிற ஒரு உத்தரவை நீங்கள் போடணும் அப்படின்னு சொல்கிறப்ப அவர் என்னால் இது செய்ய முடியாது, காரணம் இந்த பசுபதிநாத் கோயிலுக்கும் உங்களுடைய இந்தியாவிற்கும் ஒரு தொடர்பு உண்டு. இன்னும் சொல்லப்போனால் பசுபதிநாத் கோயிலில் இருக்கக்கூடிய பூசாரி தமிழகத்தை சார்ந்தவர், தென்னிந்தியாவை சேர்ந்தவர். அவங்க சில ஆகம வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால் மாற்று மதத்தினருக்கு இங்கே அனுமதி இல்லை, நானே எனது அதிகாரத்தை செய்து கூட அதை செய்ய முடியாது அப்படின்னு சொன்ன உடனே அந்த கோபம் ராஜீவ்காந்திக்கு இருந்தது. இந்தியாவிற்கு திரும்பியவுடன் நேபாளம் இனிமேலும் இந்து நாடாக இருக்க வேண்டுமா அப்படிங்கிற ஒரு திட்டம் காங்கிரசிடம் இருந்தது அப்படிங்கிறத ஜெனரல் GD Bakshi தெரிவிக்கிறார். இது எந்த அளவுக்கு உண்மையாக இருக்கும் அப்படிங்கிறது, ஏன்னா அவர் வந்து ஒரு இராணுவத்தில் மிக முக்கியமான பொறுப்பில் இருந்திருக்கார். அதனால் அவர் பொய் சொல்லக்கூடியவர் இல்லை, சிறந்த தேசியவாதி. அவர் அந்த தகவலை சொல்லியிருக்கிறார். அதை தொடர்ந்து இது உண்மைதான் அப்படிங்கிறதுக்கு அதற்கப்புறம் ஃபாலோ அப்பாக பல விஷயங்கள் நடந்ததையும் நம்ம பார்க்குறோம். திடீர்னு புரட்சி அங்கே வெடுக்கிறது, மாவோயிச கம்யூனிஸ்ட் ஆட்சி அங்கே வருகிறது. காரணம், இந்த காலத்திலும் உலகமே மாறிக்கிட்டு இருக்கு, டெமோக்ரஸின்னு மாறிக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இன்னும் ராஜா தான் வந்து ஆட்சி செய்வாரா, அந்த ராஜ பரம்பரை தான் இருக்கணுமா அப்படின்லாம் கேள்வி கேட்டு அங்கே புரட்சி வந்து வெடித்து கம்யூனிச மாவோயிச ஆட்சி வந்தது, ஒரு புரட்சியின் மூலமாக வந்தது. அதற்கு பிறகு என்ன பண்ணாங்கன்னா, நேபாளத்துடைய அரசியல் அமைப்பையே மாற்றி எழுதி இதெல்லாம் நாம் பார்த்துருக்குறோம். இதெல்லாம் ரொம்ப சமீபத்தில் நடந்தது தான். நேபாளத்துடைய அரசியலமைப்பை மாற்றி எழுதுவதற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சீதாராம் யெச்சூரி அதற்கு வடிவமைப்பில் அதற்கு உதவி புரிந்தார். மோடி அரசில் சொலிசிட்டர் ஜெனரலாக இருந்த வெங்கடரமணி என்ற சீனியர் அட்வொகேட் கூட அதை டிராஃப்ட் பண்ணார் அப்படிங்கிற ஒரு செய்தியெல்லாம் சொல்லப்படுகிறது. இப்படி ஒரு கம்யூனிச நாடாக மாறினது. ராஜா ஆட்சி இருந்தால் இங்கே வந்து இவங்களை வந்து மக்களை சுரண்டுகிறார்கள்னு அப்படியே என்னென்னமோ சொல்லி இது மக்களாட்சி வந்துருச்சு, அதுவும் புரட்சிகரமான கம்யூனிஸ்ட் ஆட்சி அப்படிங்கிறாங்க. இப்பொழுது அந்த இளைஞர்களுடைய கோரிக்கை என்னவாக இருக்குன்னா, வந்துருச்சு கம்யூனிஸ்ட் ஆட்சி, ஆனால் அரசியல்வாதிகள் எல்லாம் ஊழல் மட்டுமே செய்கிறார்கள், அதிகாரத்தை பயன்படுத்தி ஊழல் செய்கிறார்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பே இல்லை. பெரும்பாலான இளைஞர்கள் வெளிநாடுகளுக்கு, குறிப்பாக UAE ஐக்கிய அமீரகத்திற்கு, பிறகு ஜப்பான், கொரியா இது போன்ற நாடுகளுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு வேலை பார்த்து அவங்க அந்த சம்பளத்தை அந்த நாட்டிற்கு அனுப்புவது மூலம் அந்நிய செலாவணி அந்த வருது இல்லையா, அந்த வந்து 25% அந்த அளவிற்கு வெளிநாடுகளில் நேபாளியர்கள் அதிகமாக இருக்கிறார்கள் அப்படிங்கிற புரிஞ்சுக்கணும். இது எத்தனை நாட்கள் நாங்கள் இப்படியே இந்த நாட்டை பிரிந்து எங்கே பார்த்தாலும் இருக்கிறது அப்படிங்கிற ஒரு கோபம் அந்த இளைஞர்கள் மத்தியில் இருக்குது. அந்த கோபத்தின் வெளிப்பாடாக பலரும் பல விஷயங்களை சோசியல் மீடியாவில் தான் அந்த தகவலை சொல்லி ஆகணும் இல்லையா, டிக்டாக்கோ இல்லை ஃபேஸ்புக்கோ எக்ஸ் தளமோ அப்படி இப்படி சொல்லப்பட்ட இந்த எக்ஸ் தளம் இல்லை ஃபேஸ்புக்கு, யூடியூப்பு, இதில் வந்து பார்த்திங்கன்னா நேபாளத்தில் இந்த அரசுக்கு எதிராக பலரும் இது போல் பதிவு பண்ணுறாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்களுக்கு. இன்னொன்று, இது வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய கம்பெனிகள் தான் இதை நிர்வகிக்கிறாங்க. இப்போ எக்ஸ் தளம், மெட்டா அப்படின்னு சொல்கிறோம், அந்த ஃபேஸ்புக்கு இவங்கெல்லாம், அதுக்கப்புறம் வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், மற்ற மற்ற ஆப்பு, இது எல்லாமே வெளிநாட்டு ஆப்புகள், கிட்டத்தட்ட 25 ஆப்புகள் எல்லாமே அமெரிக்கா, பெரும்பாலும் அமெரிக்காவை சேர்ந்தது. இவங்க வந்து என்னென்னா நேபாளத்தின் கொள்கை முடிவுக்கு, பாலிசிக்கா அந்த சட்டத்திட்டங்களுக்கு உட்பட மாட்டோம் என்று சொல்கிறார். உங்களுக்கு தெரியும், இந்தியாவிலேயும் இதே போன்ற ஒரு பிரச்சனை வந்தது. ஆனால் நோடல் ஆஃபீஸரை நீங்கள் கண்டிப்பாக நியமிக்க வேண்டும், ரெட்ரஸல், நாங்கள் ஒரு பிரச்சனையை பண்ணோன்னா அதை ரெட்ரஸ் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் வலியுறுத்தியது. ஆரம்பத்தில் எக்ஸ் தளம் அப்போ ட்விட்டராக இருந்தது, முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனாலும் அதற்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டது. சைமல்டேனியஸாக அவர் வந்து எலன் மாஸ்கிட்ட ட்விட்டரை விற்றுட்டு போனார் அப்படிங்கிறோம். வாட்ஸ்அப் ஆரம்பத்தில் முரண்டு பிடித்தது, பிறகு அவங்களும் நாங்கள் இந்திய சட்டத்திற்கு ஒத்துக்கொள்கிறோம் அப்படின்னு சொன்னது. அதே போல தான் மெட்டா. இப்படி பார்த்துட்ருக்கோம். நீங்கள் உங்களுக்கு இன்னும் தெரியும், அமெரிக்காவில் இந்த மெட்டா நிறுவனத்தை ஜூஸ்பெர்க்கை வச்சுக்கிட்டு என்னமா துருவி துருவி கேள்வி கேட்டாங்க, நீ யாருக்கெல்லாம் அரசியல் தலைவர்களுக்கு ஃபண்டு பண்ணுற, மற்ற நாடுகளில் எப்படி இருக்கிற அப்படி இப்படின்னு. இப்போ கூகுளுக்கு எதிராக யூரோப்பியன் யூனியன் சில சட்டத்திட்டங்களுக்கு உட்படவில்லை அப்படின்னு சொல்லி கூகுள் மீது யூரோப் யூனியன் அபராதம் விதித்தது. ஒரு அமெரிக்க கம்பெனியை நீ வந்து அபராதம் விதிப்பியா அப்படின்னு இதே ட்ரம்ப் வந்து அங்கே கேள்வி கேட்கிறார். அமெரிக்கர்களை நீங்கள் வந்து நெருக்குதல் கொடுப்பீங்களா, அழுத்தம் கொடுப்பீங்களான்னு. ஆனால் நேபாள் என்ன சொல்லிச்சு அந்த அரசு, எங்கள் சட்டத்திட்டங்களுக்கு இந்த ஆப்பெல்லாம் ஒத்துக்கணும் அப்படிங்கிறப்ப ஒரு கட்டத்தில் முடியாதுங்கிறப்ப அதை பேன் பண்ணக்கூடிய ஒரு நிலையில் அந்த அரசு வருது. அதை அவங்க யோசிக்கலையா? இளைஞர் மத்தியில் எந்த அளவுக்கு இது ஊடுருவி இருக்கிறது, எத்தனை கோடி இளைஞர்கள் இந்த பயன்பாட்டில் இருக்கிறாங்க. இப்போ நம்ம நாட்டிலே பார்த்தோம், டிக்டாக், அதாவது சீனாவை இந்தியாவில் வந்து பார்டர் பிரச்சனை வரும் பொழுது, எல்லை பிரச்சனை வரும் பொழுது கிட்டத்தட்ட 52க்கும் மேற்பட்ட சீன ஆப்புகள் தடை செய்யப்பட்டது மோடி அரசினால். அப்போ நம்ம தமிழ்நாட்டிலே டிக்டாக்கை நீங்கள் பேன் பண்ணிட்டீங்களா அப்படின்னு சொல்லி டிக்டாக் மூலம் வீடியோ போடுறவங்க, இந்த தூத்துக்குடி ஒருத்தர் அவரெல்லாம் கூட பேசுனதை பார்த்துருப்பீங்க. ஏன்னா அதை வச்சு அவங்க பிரபலமானவங்க பல பேர். டிக்டாக் இந்தியாவில் டிக்டாக் இல்லை, மற்ற நாடுகளில் இருக்குது. இப்பயே இந்த 25 ஆப்புகளை அவங்க பேன் பண்ணாங்க. டிக்டாக்குங்கிறது சீனா, அதனால் அதை பேன் பண்ணல. செய்திகள் வந்து டிக்டாக் மூலமாகத்தான் அங்கே போயிட்டுருக்கு, பரவிட்டு இருக்கு. அதனால தான் மிகப்பெரிய அளவில் போராட்டங்கள் முன்னெடுத்தது, இளைஞர்கள் எல்லாம் ஒன்று கூடினார்கள். இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அங்கே வந்து ஒரு ரேப் ஸ்டார் பலேந்தர் ஷா அப்படிங்கிறவர், அவர் வந்து ஒரு இன்ஜினியர், ஒரு ரேப் சாங் பாடக்கூடியவர். அவர் இந்த இளைஞர்கள் மத்தியில் வந்து வேலைவாய்ப்பு இன்மை, இந்த அதிகாரத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய கோபம், இதையெல்லாம் உள்ளடக்கி அவர் பல பாடல்களை பாடி அதன் மூலம் பிரபலமானார். திடீர்னு பார்த்தீங்கன்னா அரசியலில் அவர் குதிச்சிட்டார், யாருமே எதிர்பார்க்கல. காத்மண்டு மேயர் தேர்தலில் இறங்குனார். எந்த ஒரு அரசியல் கட்சியும் அவருக்கு பின்னாடி இல்லை. பார்த்தா அந்த தேர்தலில் வெற்றி பெற்று விட்டார். அப்படின்னா அவர் எந்த அளவுக்கு இளைஞர்களுடைய மனதில் அவர் பதிந்திருப்பார் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. அவர் திடீர்னு ஒரு ட்வீட் பண்ணுறாரு, இந்த ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறவங்க, இந்த ஓலி, அந்த பிரைம் மினிஸ்டர் வந்து அவர் என்ன சொல்கிறாருன்னா ஒரு டெரரிஸ்ட் அப்படிங்கிறார். இது அந்த இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அடுத்ததாக வந்து ஒரு NGO ஒருத்தர் அமைச்சார். அவர் பேர் என்னன்னா சூடான் குரிங்கின் அப்படிங்கிற அவர் ஒரு NGO, அதாவது நேபாளத்தில் மிகப்பெரிய இயற்கை பேரழிவு ஏற்பட்ட பொழுது தனது குடும்பத்தில் சிலர் இறந்திருக்கார், தனது மகனை இழந்திருக்கார். 36 வயசு தான் அந்த பையனுக்கு. என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் அந்த இழப்பை தாங்காமல் இது போல் பலரும் இருப்பாங்க இல்லையா, அந்த குடும்பத்தை நம்ம காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு NGO அமைக்கிறார். அந்த NGOக்கு நாளடைவில் மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கிடைக்கிறது. அதன் மூலமாக பல உதவி செய்கிறார். வெளிநாடுகளிலிருந்தெல்லாம் நிறையா ஸ்பான்சர்ஸ் வருது. பல செலிபிரிட்டிஸ் அவருடைய NGOக்கு ஆதரவாக வராங்க. மிஸ் யூனிவர்ஸ்லாம் வெற்றி பெற்றவர்கள்லாம் அதோடைய பிராண்ட் அம்பாசிடர் ஆகும் பொழுது அந்த NGO மிக பிரபலமாகிறது. பல நாடுகளில் அந்த NGOக்கள் மூலம் பல அரசியல் மாற்றங்கள் நடப்பதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த NGOக்கும் அமெரிக்காவிற்கும் என்ன கனெக்ஷன் அப்படிங்கிறது போக போக தான் தெரியும்.
அடுத்தது வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட், ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்டாக இருந்தவர். அவர் பேர் வந்து ரபி லெமிச்சானே அப்படிங்கிறவர். அவர் வந்து அரசியல்வாதிகளுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக இருந்த பத்திரிகையாளர். இங்கே இருக்கக்கூடிய கோபாலபுர கொத்தடிமை மீடியாக்கள் மாதிரி இல்லை போல இருக்கு. அவர் ஆட்சி அதிகாரத்தை இருப்பவர்களை வந்து துளைத்து கேள்வி கேட்பார் போல இருக்கு. பலரும் அவருடைய கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் திக்கி திணறி இருக்கிறார்கள். இன்னும் அவருடைய சாதனையாக என்ன சொல்கிறாங்கன்னா, தொடர்ந்து அன்ஸ்டாப்பபிள் 60 மணி நேரம் நிகழ்ச்சியை நடத்தியிருக்கிறார், டாக் ஷோ. அந்த அளவுக்கு சாதனை பண்ணதுனால இளைஞர் மத்தியில் ஒரு ஐக்கானாக ரபி இருந்திருக்கிறார். அவரும் திடீர்னு ஒரு அரசியல் கட்சியே ஆரம்பிக்கிறார். ராஷ்டிரிய சுதந்திரா பார்ட்டி அப்படின்னு ஆரம்பிக்கிறார். அந்த கட்சி தேர்தலில் இறங்கினோடனே 20 சீட்டு வெற்றி பெறுகிறது. ஆளும் இப்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கத்தோடு ஒரு கூட்டணியை வைத்து அவர் பதவியும் கூட அடைகிறார். ஆனால் வேறு சில முறைகேடுகள், இடம் வாங்கினது அப்படி இப்படின்னு ஏதோ பணப்பிரச்சனை அப்படி இப்படின்னு ஒரு முறைகேடுன்னு சொல்லி அவரை சிறையிலே அடைத்து விடுகிறார்கள். இப்போ நடந்த போராட்டத்தில் சிறை கம்பிகளெல்லாம் உடைக்கப்பட்டு சிறையெல்லாம் தாக்குதலுக்கு உள்ளாகி எரியூட்டப்பட்ட பிறகு 13,500 பேர் சிறையிலிருந்து தப்பிச்சிருக்காங்க. அதில் இவர் ஒரு ஆள். ஆனாலும் இளைஞர்கள் மத்தியில் இவருக்கும் ஒரு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இப்பொழுது சமூக வலைத்தளங்களில் மிக பரபரப்பாக ஒரு வீடியோ போயிட்டுருக்கு. அப்படின்னா, ஒரு ஸ்கூல் ஃபங்க்ஷனில், ஆனுவல் டேவா என்னன்னு தெரில, ஒரு ஃபங்க்ஷனில் ஒரு மாணவன் இந்த நேபாளம் எப்படி இருக்கிறது, இங்கே இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் அதிகாரத்தில் இருப்பவர்கள் எப்படி இருக்கிறாங்க, எப்படி ஊழல் மலிந்திருக்கிறது, நாம் இதை மாற்றுவதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு ஹிட்லர் எப்படி பேசினாரோ, அவருடைய இராணுவ வீரர்களை உசுப்பேத்துவதற்காக எப்படி பேசினாரோ அதே ஸ்லாங்கில் அவன் பேசிய, ஆங்கிலத்தில் பேசிய உரை இப்பொழுது சமூக வலைதளங்களில் மிக பரபரப்பாக போய்கொண்டிருக்கிறது. இதெல்லாம் இன்ஸ்பயர் ஆகி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் இளைஞர்களும் இந்த போராட்டத்தில் ஈடுபட்டார்கள். அதனால தான் ஜென்சி அப்படின்னு அந்த போராட்ட அந்த குழுவுக்கே இப்பொழுது ஒரு பெயர் மாதிரி வச்சிருக்கிறாங்க. அது நேபாளத்தில் இந்த போராட்டம் நடந்திருக்கிறது. இப்பொழுது பார்த்தீங்கன்னா சுசீலா கர்கி அப்படிங்கிறாங்க. அவங்க வந்து ஒரு நீதிபதியாக இருந்தவங்க, முதல் பெண் நீதிபதி நேபாளத்தில். அவங்கள இன்டரிம் ஹெட்டாக இந்தியா நேபாள இராணுவம் அவங்கள வலியுறுத்தியிருக்காங்க. அவங்க அந்த பொறுப்பில் இருந்து இனி எலெக்ஷன் நடக்குமா அப்படிங்கிறதெல்லாம் போக போக தெரியும். இதில் இன்னும் பார்த்திங்கன்னா இந்த போராட்டம் நடக்கும் பொழுதே கலவரங்கள் நிறுத்தப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் ஒழுங்கை கையில் எடுத்துக்கொண்டிருக்கிற இராணுவ தளபதி பேசும் பொழுது அவருக்கு பேக்ட்ராப்பில் பார்த்தீங்கன்னா, நான் ஏற்கனவே சொன்னேன், ராஜஸ்தான் ராஜபுத்திரர் நாராயண் ஷா அவர்களுடைய, பிருத்திவி நாராயண் ஷா அவர்களுடைய ஃபோட்டோ பின்னால் இருக்கும் பொழுது இருத்து வச்சு தான் அவர் பேசுகிறார். அப்படின்னா நேபாளம் மீண்டும் இந்து நாடாக, கம்யூனிசத்துலேருந்து மீண்டும் இந்து நாடாக ஆகப் போகிறதா அப்படிங்கிற கேள்வியை ஒரு பக்கம் கேட்கிறார்கள். இது ஒரு பக்கம் நேபாளத்தில் நடந்து கொண்டு இருக்கும் பொழுது, நேபாளத்தில் நடந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து நிதியமைச்சரெல்லாம் துரத்தி துரத்தி அடித்தது, முன்னாள் பிரதமருடைய மனைவியே கொளுத்தி இது பண்ணியிருக்காங்க. இப்போ எனக்கு என்னென்னா, இந்த இளைஞர்கள் போராட்டம், ரெவல்யூஷன், புரட்சி அப்படின்லாம் பண்ணுறது ரைட்டு. ஆளும் அரசாங்கத்துக்கு எதிராக, ஊழலுக்கு எதிராக, குறிப்பாக நெப்போட்டிசம் அப்படின்னு சொல்கிறாங்க, வாரிசு இந்த அதிகாரத்தில் இருக்க, அதாவது ஆளும் கட்சி எதிர்கட்சி, அதனால தான் இரண்டு அதிகார மையங்களில் இருக்கக்கூடிய வீடுகளையும் அவங்க சூறையாடி இருக்கிறாங்க, கொளுத்திருக்காங்கிறத பார்க்குறோம். ஏதோ ஒரு அரசுக்கு ஆதரவாக அந்த இளைஞர்கள் போராடலைங்கிறது ஒரு பக்கம். இப்படி இருக்கும் பொழுது இவங்க அடுத்தது என்ன மாற்றத்தை இவர்கள் விரும்புகிறார்கள்னு புரியல. என்னன்னா, இப்போ ஊழல் செய்திருக்காங்க இந்த அரசியல்வாதிகள் அப்படின்னா அவங்கள வந்து எங்கே கொண்டு போய் நிறுத்தணும்? கோர்ட்டில் நிறுத்தி அந்த சட்டத்தின்படி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். நீங்கள் நீதிமன்றத்தை, அதாவது இந்தியாவுடைய உச்ச நீதிமன்றம் மாதிரி அங்கே இருக்கக்கூடிய ஒரு நீதிமன்றத்தை கொளுத்திடுறீங்க. சரி, இந்த ஊழல்வாதிகள், இந்த அரசியல்வாதிகள் செய்யக்கூடிய தகிடுதத்தங்கள், இது இத்தனை நாள் செய்து சம்பாதித்த பணங்கள், சொத்து சேர்த்து வச்சிருக்கிறது, இதையெல்லாம் மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கணும் அப்படின்னா அது ஊடகம், மீடியா. அந்த மீடியாவையும் கொளுத்துட்டாங்க. சரி, வேற என்ன இவர்கள் எதிர்பார்க்கிறார்கள், எந்த திசையை நோக்கி இந்த நாடு செல்ல வேண்டும் என்று நினைக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் ஒரு டவுட்டு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் நேபாளில் இப்படி நிதியமைச்சரை ரோட்லேயே அடித்து விரட்டுறாங்க, இது இந்தியாவிலும் ரொம்ப சீக்கிரம் நடக்கும் அப்படின்னு உதவ் சிவசேனாவில் இருக்கக்கூடிய சஞ்சய் ராவத் ஒரு ட்வீட் போட்டு அதில் நரேந்திர மோடியை டேக் பண்ணுறாரு, நிர்மலா சீதாராமனை டேக் பண்ணுறாரு. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த இன்னொருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, நேபாளில் நடக்கிறது ரொம்ப சீக்கிரம் இந்தியாவிலேயே நடக்கும் அப்படிங்கிறாரு. காங்கிரஸ் கட்சியுடைய எக்ஸ் தளத்தில், ஈவன் கிருஷ்ணகிரியில் இருக்கக்கூடிய ஒரு காங்கிரஸ் கட்சியை சார்ந்த அவங்களுடைய தளத்தில் கூட அந்த போராட்டத்தை பொறுத்து ஒரு ஏஐ இமேஜ் மாதிரி, அதாவது நரேந்திர மோடியை அடித்து விரட்டுறது மாதிரி அப்படிங்கிறதெல்லாம் போடுறாங்க. உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். கொரோனா காலகட்டம், புலம்பெயர் தொழிலாளர்கள் இங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. ஒரு தமிழ் ஊடகத்திலே பேசிய தமிழ்நாட்டை சேர்ந்த காங்கிரஸ் எம்பி ஜோதிமணி என்னென்னா, அந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் வந்து அடிச்சே இவரை கொன்னுடுவாங்க அப்படிங்கிறது மாதிரியெல்லாம் நரேந்திர மோடி அவ்வளோ ஒரு வெறுப்போட பேசியது அப்படிலாம் பார்க்குறோம். இப்போ காங்கிரஸ் கட்சி அது போன்ற ஒரு போராட்டத்தை தான் இங்கு எதிர்பார்க்கிறது. அதனால தான் தொடர்ச்சியாக ராகுல் காந்தி பீகாரிலே பற்ற வைத்து விட்டோம், அது நாடு முழுக்க பரவும், அந்த தீ பொறி பரவும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. எதுன்னா இந்த ஓச்சோர் கட்டி சோர்னு அவர் இப்போ சொல்லிட்டு இருக்கார் இல்லையா, SIR அந்த திருத்தத்திற்கு எதிராக அங்கே பீகாரில் தூண்டி விட்டார் இல்லையா, அது கடைசியில் எங்கு தயாரிக்கப்பட்டது, அதில் இருக்கக்கூடிய பொய் செய்திகள் எல்லாமே இப்பொழுது அம்பலமாக்கிட்டு இருக்கு. இப்போ என்னென்னா, அந்த இவர் ப்ரெசன்டேஷன் பண்ணதே மியான்மரில் தான் தயார் பண்ணியிருக்காங்கிற ஒரு செய்தியை ஒருத்தர் வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருக்காரு.
அப்படியெல்லாம் பார்க்குறோம். இது வந்து இந்தியாவில் இவங்க ஜல்லிக்கட்டு போராட்டத்தின் மூலமாக ஒரு பிரச்சனையை இங்கே உண்டு பண்ணணும்னு நினச்சாங்க. அப்புறம் ஸ்டெர்லைட் போராட்டம், அதை நம்ம பார்த்துருக்குறோம். அடுத்தது விவசாயிகள் போராட்டம் கிட்டத்தட்ட 1.5 வருடங்கள் இந்தியாவில் நடந்தது. அதை மோடி அரசு எப்படி கை கொண்டதுன்னு நம்ம பார்க்குறோம். அதாவது ஒரு கட்டத்துக்கு அப்புறம் ஜனவரி 26 குடியரசு தினத்தில் செங்கோட்டையிலே கொடியேற்றி விட்டு வரும் பொழுது அந்த கொடிக்கு பக்கத்தில் இவங்க வந்து காலிஸ்தானி கொடியை ஏற்றுகிறார்கள். அந்த அளவுக்கு ஒரு வன்முறையிலே இறங்க ஆரம்பித்த போது கூட மோடி அரசாங்கம் இராணுவத்தை பயன்படுத்தி யாரையும் சுடலை. இப்போ நேபாளில் பார்த்தீங்கன்னா துப்பாக்கி சூடில் 25 இளைஞர்கள் இறந்த பிறகு இன்னும் மிகப்பெரிய அளவில் போராட்டம் வெடித்ததுன்னு பார்க்குறோம். அதாவது எவ்வளோ காஷியஸாக மோடி இருந்திருக்கிறார் அப்படின்னு. ஏன்னா இவங்க இப்போ வரைக்கும் ஆசைப்படுறாங்க, ஏதாவது ஒரு கலவரம் நடந்து இந்தியாவில் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசாங்கம் தூக்கி எறியப்படுமா மக்களினால் அப்படின்னு எதிர்பார்க்குறாங்க. அதனால தான் இந்தியாவில் ஒவ்வொரு அரசாங்கமும் ஒவ்வொரு காலகட்டத்திலும் தூக்கி எறியப்பட்டு இருக்கிறது. மிக அதிக அளவிலே ஊழல், 10 ஆண்டுகள் ஊழல் செய்த காங்கிரஸை ஜனநாயக ரீதியாக 2014 தூக்கி எறிந்தனர் மக்கள். நரேந்திர மோடி நேர்மையாக குஜராத்தில் 12 ஆண்டுகள் ஆட்சி கொடுத்தவரை ஆட்சிக்கட்டில் அமர வைத்து ஒரு சாதாரண டீ வித்த ஒரு குடும்பத்தை சார்ந்த எந்த ஒரு அரசியல் பின்புலமும் இல்லாத குடும்பத்திலிருந்து வந்தவரை பரம்பரை அரசியலாக இருந்த காங்கிரஸை தூக்கி எறிந்துவிட்டு மோடியை பிரதமராக்கினார்கள். இப்பொழுது 3 டேர்ம், இப்போ 3வது டேர்ம் மோடி வந்திருக்கார். இதுலேயும் ஏதாவது ஒரு திருப்தியற்ற தன்மை மக்களுக்கு வருமானால் அதை ஜனநாயக ரீதியாகத்தான் மாற்றுவார்களே தவிர இந்தியர்கள் இது போல மோபோக்ரஸி, இப்போ இவங்க காங்கிரஸ் எதிர்பார்க்கறதில்ல, எங்களால் இனிமேல் எலெக்ஷனில் பிஜேபியை ஜெயிக்க முடியாது, ஆனால் நேபாளத்தில், ஸ்ரீலங்காவில், பங்களாதேஷில் நடந்தது மாதிரி நடந்து எங்களை காப்பாற்றணும். அதனால தான் மணிசங்கர் ஐயர் பாகிஸ்தானில் போய் கெஞ்சினதை பார்க்குறோம். ராகுல் காந்தி எப்பெல்லாம் ஃபாரின் போகிறாரோ நீங்கள் இன்டர்வியூ பண்ணுங்கள், இந்தியாவுடைய ஜனநாயகம் கேள்விக்குள்ளாக இருக்கிறது, அரசியலமைப்பையே அவங்க கேள்விக்குள்ளாக்குகிறார்கள், நீங்கள் வந்து காப்பாற்றுங்கன்னு ஒரு இடத்துல பிச்சை எடுக்கிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் இந்திய மக்கள் ரொம்ப ஸ்மார்ட். அவங்க எந்த ஒரு ஆட்சியும் அவங்களுக்கு பிடிக்கலைன்னா அதை ஜனநாயகத்தின் ரீதியாகத்தான் மாற்றி இருக்கிறார்கள். அதனால் இந்தியாவில் மக்கள் மிகவும் விழிப்பாக தான் இருக்கிறார். ஆனால் இந்த அந்நிய நாட்டு கைக்கூலிகள் இங்கும் இது போன்ற ஒரு மாபோக்ரஸி, ஒரு புரட்சி போராட்டம்ங்கிற பேரில் வன்முறையை கட்டவிழ்த்து விட வேண்டும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதில் நம்ம விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அந்த நேபாள் போராட்டம் நமக்கு சொல்கிறது. நாம் ரொம்ப உஷாராக இருக்கணும், விழிப்புணர்வோடு இருக்கணும். அப்பொழுதுதான் இந்த வெளிநாட்டு கைகூலிகளாக இருக்கக்கூடிய அரசியல் தலைவருடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.